Welcome to vidhaigal study centre. இன்றைக்கி ஸ்கீம்ஸ் பிளேலிஸ்ட்டில் PMFME அப்படிங்கிற ஸ்கீம் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அப்படின்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, Pradhan Mantri formalisation for micro food processing enterprise, பிரதம மந்திரியின் உணவு பதப்படுத்தும் குறு நிறுவனங்களை முறைப்படுத்தும் திட்டம். அதாவது அக்ரிகல்ச்சரல் பேஸ்டான ஸ்கீம்ஸ்க்கு லோன் கொடுத்து அதில் சப்சிடியும் வந்து தராங்க நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட். அது என்ன உணவு பதப்படுத்தும் தொழில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ மில்க் வந்து கீயாக மாற்றுறது, இல்லை ஒரு கடலை மிட்டாய் இருக்குன்னா அது வந்து கடலை மிட்டாய் கிடையாது, ஒரு கடலை இருக்குது அப்படின்னா அது ஆயிலாக மாற்றுறது. இந்த மாதிரியான ஒரு ப்ராடக்டை இன்னொரு ப்ராடக்டாக மாற்றி நம்ம சேல் பண்ணுறோம் இல்லைங்களா, அதுதான் உணவு பதப்படுத்தும் தொழில் சொல்லுவாங்க. அதுக்காக கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா லோன் கொடுத்து அதில் சப்சிடியுமே இதை வந்து தராங்க. இந்த ஸ்கீம் அப்படிங்கிறது ஒன் டிஸ்ட்ரிக்ட் ஒன் ப்ராடக்ட்ன்ற ஒரு ஸ்கீம் இருக்குது. அதுக்கு கீழே ஒரு மாற்றியமைக்கப்பட்ட திட்டம் தான் அது. அப்போது அந்த ஸ்கீமில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஒரு டிஸ்ட்ரிக்கு ஒரு ப்ராடக்ட் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த ஸ்கீம்லனா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எந்த ப்ராடக்ட் வேணாலுமே என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு உணவு பதப்படுத்தும் தொழிலை வந்து நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற சொல்கிற ஸ்கீம் தான் இது. ஆக்சுவலாக இதில் 30 லட்சம் வரைக்குமே லோன் தராங்க. அதிகபட்சமாக சப்சிடி எவ்வளோ தராங்கன்னு கேட்டிங்கன்னா 10 லட்சம் வரைக்கும் சப்சிடி தராங்க. ஓகேங்களா? இதில் எலிஜிபிள் யாருன்னு கேட்டிங்கன்னா, புதுசாக தொடங்குறவங்களும் இந்த ஸ்கீம் கீழே லோன் அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை ஆல்ரெடி பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, பிஸ்னஸ் வந்து என்ஹான்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த ஸ்கீம் கீழே அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஆனால் சில பேர் வந்து not eligible. யார் யாரெல்லாம் நாட் எலிஜிபிள்னு கேட்டிங்கன்னா, ட்ரேடிங் அண்ட் செல்லிங். அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போது ஒருத்தர் வந்து ஒருத்தர் தயாரிக்கிற ப்ராடக்டை இன்னொருத்தர் வாங்கி, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஒருத்தர் நெய் தயாரிக்கிறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்டேருந்து நெய்யை வாங்கி வேறு ஒருத்தர் வாங்கி அதை பேக் பண்ணி விற்கிறாங்களா, அவங்களுக்கு வந்து not eligible. ஓகேங்களா? அதே மாதிரி கேட்ரிங் சர்வீசஸ் வந்து not eligible. Repacking சொன்னால ரீபேக்கிங் வந்து not eligible. இந்த க்ராசரி ஷாப்ஸ்லாம் வச்சு not available. Hotel, restaurants இந்த மாதிரியான தொழில்களுக்கு இந்த ஸ்கீம் கீழே என்ன பண்ண முடியாதுன்னா லோன் வந்து ப்ரொவைட் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. பாருங்கள், அப்ஜெக்டிவ் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, increase access to credit to existing micro food processing entrepreneurs, FPOs, SHGs and cooperatives for technology upgradation. Tamil Nadu அரசால் அனைத்து வேளாண் சார் தொழில்களை ஊக்குவிக்கும் வகையில் புதிய மற்றும் ஏற்கனவே இயங்கிக் கொண்டிருக்கும் நிறுவனங்களுக்காக உருவாக்கப்பட்ட திட்டம். வியாபாரம் மற்றும் சந்தைப்படுத்துதலை மேம்படுத்த உதவி செய்யப்படும். அதாவது ட்ரேடிங்க்கும் மார்க்கெட்டிங்க்குமே அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா பாருங்கள். இண்டிவிஜுவல் ஆர் பார்ட்னர்ஷிப்பாக இருக்கலாம், இல்லை வந்து ஆல்ரெடி ஒரு மைக்ரோ ஃபுட் ப்ராசஸிங் யூனிட் வச்சுருக்கவங்களாவும் இருக்கலாம். Applicant should be above 18 years of age இருக்கணும். அதே மாதிரி எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறது ரெக்வயர்ட் கிடையாது. Only one person from one family மட்டும்தான் எலிஜிபிள் ஆக முடியும். கீ பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா 35% சப்சிடி வந்து கொடுக்குறாங்க. அதாவது 35% 10 lakh எது அதிகமோ அதை வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க.
சீட் கேபிட்டலுக்கு 40,000 ருபீஸ் தராங்க பெர் மெம்பருக்கு. ஓகேங்களா? ஒர்க்கிங் கேபிட்டல்லேயே 40,000 ருபீஸ் தராங்க. அதே மாதிரி மார்க்கெட்டிங்க்கும் பிராண்டிங்க்கும் 50% எக்ஸ்பெண்டிச்சர் வந்து லிமிட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா, this scheme will adopt a one district one product approach to reap benefit of scale in terms of procurement of inputs, avail of common service and marketing of products. இத்திட்டம் ஒரு மாவட்டம் ஒரு விளைபொருள் திட்டத்தின் கீழ் செயல்படுத்தப்படுகிறது. பயனாளி 10% சொந்த முதலீடு செலுத்த வேண்டும். 90% அவங்க தந்துடுவாங்க, 10% நம்ம வந்து சொந்த காசு வந்து நம்ம போடணும். ஓகேங்களா? பாருங்கள், 35% என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 10 லட்சம் வரைக்குமே அவங்க சப்சிடி வந்து கொடுக்குறாங்க. அதே தொழில் செய்பவருக்கு விதை மூலதனமாக 40,000 ரூபாய் தராங்க. விளம்பரம் மற்றும் சந்தைப்படுத்தலுக்கு செலவினமாக அதிகபட்சம் 50% வந்து கொடுக்குறாங்க. ஓகேங்களா? இதுதாங்க Pradhan Mantri formalisation of micro food processing enterprise, அதாவது உணவு பதப்படுத்தும் தொழிலுக்கு லோன் கொடுத்து சப்சிடியும் கொடுக்குறாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட். ஓகேங்களா? புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you so much.